அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்வில் கடினமாக உழைத்தும் வெற்றி கிடைக்கவில்லையா? அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய வாழ்வில் எப்படி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்போது நிச்சயமாக இந்த பதிவை பாருங்கள். உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் புதையல் போட்டி ஒன்று நடைபெறுகிறது. புதையல் போட்டியில் யார் வேண்டுமானாலும் பங்கு பெறலாம். அப்படி பங்கு பெறும் போது அவர்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பணம் அல்லது நல்ல பொருள் அல்லது அந்த உழைப்பிற்கேற்ற நல்ல வெகுமானம் கிடைக்கும் என்பதுதான் அந்த போட்டிக்கான அறிவிப்பு. அது என்ன போட்டி என்றால், ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் அந்த போட்டியானது அறிவிக்கப்படுகிறது. அந்த போட்டியில் மண்ணுக்கு அடியில் தங்கத்தை புதைத்து வைத்திருப்பார்கள். தங்க புதையல் மண்ணுக்கு அடியில் புதைத்து வைத்துவிட்டு அதை தோண்டி எடுக்க வேண்டும். அப்படி தோன்றுவதற்கு பொக்லின் போன்ற நவீன உபகரணங்களை பயன்படுத்தக்கூடாது. அவர்கள் கொடுக்கக்கூடிய கருவிகளை மட்டும் பயன்படுத்தி அந்த இடத்தை தோண்டி இருக்கக்கூடிய புதையலை எடுத்தால் அந்த புதையல் எடுத்தவர்களுக்கு சொந்தம். அதை பெற்று அவர்கள் மகிழ்ச்சியுடன் அந்த பரிசை பெற்று செல்லலாம் என்பதுதான் அந்த போட்டி. இந்த புதையல் போட்டி என்று சொன்னவுடன் அந்த போட்டியை பார்ப்பதற்கு பலர் குவிகிறார்கள். அதை தாண்டிலும் அந்த போட்டியில் பங்கு பெற்று புதையலை பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடனும் பலர் விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி விண்ணப்பிக்கக்கூடிய நபர்களில் தேர்வு செய்யப்பட்ட பல நபர்கள் மட்டும்தான் அந்த போட்டியில் பங்கு பெறுகிறார்கள். ஏனென்றால் விண்ணப்பித்த அனைவருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதில் குறிப்பாக சில நிபந்தனைகளும் சில கட்டுப்பாடுகளும் வைக்கப்பட்டு அதில் தகுதி உடையவர்களை மட்டும் அந்த போட்டிக்கு தேர்வு செய்கிறார்கள். அப்படி அந்த போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகிறார்கள். அவர்களுக்கு உரித்தான இடத்தை குலுக்கல் முறையில் தேர்வு செய்கிறார்கள். சுமார் நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். அந்த நூற்றுக்கணக்கான போட்டியாளர்களும் நம்பர் அடிப்படையில் அவர்கள் எந்த இடத்தை தோண்ட வேண்டுமோ அந்த இடத்தில் கொண்டு போய் நிற்க வைக்கப்படுகிறார்கள். அதில் சில கட்டளைகளும் உண்டு. அதாவது அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை தவிர வேறொரு இடத்தில் அவர் தோண்டினால் அவருக்கு இந்த போட்டியில் விளையாடுவதற்கான தகுதி பறிக்கப்படுவதோடு மட்டுமல்லாது மீண்டும் மறுபடியும் அந்த போட்டி நடத்தும் போது அதில் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை இழந்து விடுவார். எனவே யாருக்கு எந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் மட்டும்தான் அவர்கள் குழி தோண்ட வேண்டும். அப்படி அந்த இடத்தில் குழி தோண்டுவதற்காக அவர்கள் நிற்க வைக்கப்படுகிறார்கள். பிறகு அவர்களுக்கு மண் தோண்டக்கூடிய சில உபகரணங்கள் கொடுக்கப்படுகிறது. அது கொடுத்தவுடன் போட்டியானது ஆரம்பிக்கிறது. போட்டி ஆரம்பித்தவுடன் அனைவருமே நூற்றுக்கணக்கில் இருக்கக்கூடிய அனைவருமே உற்சாகத்துடன் அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். அப்படி தோண்டியவுடன் முதல் நபருக்கு 2 அடியிலேயே தங்க புதையல் கிடைத்து விடுகிறது. அந்த தங்க புதையலை பார்த்தவுடன் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிக்கிறார். முதல் நபர் எளிதில் அவருக்கு அந்த தங்க புதையல் கிடைத்ததால் மிகுந்த மகிழ்ச்சியில் முதல் வெற்றியாளராக அங்கு வருகிறார். அவருக்கு வேறு ஏதாவது சிறப்பு கோரிக்கை இருந்தால் அது வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. அதை தொடர்ந்து அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கும் போது சிலருக்கு 4வது அடியிலும் சிலருக்கு 5வது அடியிலும் பரிசு கிடைக்கிறது. அதை பெற்றவுடன் அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார்கள். அதை தொடர்ந்து 6, 7, 8 என ஒவ்வொரு அடியிலும் நோண்டும் போது பலருக்கு அந்த பரிசானது கிடைத்து கொண்டே இருக்கிறது. 10 அடியில் பாதிக்கு மேல் இந்த போட்டியில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசு கிடைத்து விடுகிறது. பாதிக்கு மேல் இருப்பவர்கள் அந்த போட்டியில் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் போட்டியில் வெற்றி பெற்று தங்க புதையலை பெற்றதால் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து 11, 12 என 15 அடி தோன்றுவதற்குள் முக்கால்வாசி நபர்களுக்கு பரிசு கிடைத்து விடுகிறது. 20 அடி தோண்டும் போது ஒரு நபரை தவிர மீதி அனைவருக்குமே அந்த பரிசானது கிடைத்து விடுகிறது. உடனே 20 அடியில் தோண்டி கொண்டிருப்பவர் எனக்கு மட்டும் பரிசு கிடைக்கவில்லை என்ற ஒரு மனவேதனையில் ஆளாகிறார். அது மட்டுமல்லாது சரி தொடர்ந்து முயற்சிப்போம் என்று 21வது அடி தோன்றுகிறார், ஒன்றும் கிடைக்கவில்லை. 22 தோன்றுகிறார், ஒன்றும் கிடைக்கவில்லை. அதற்குள் மிகுந்த களைப்பும் ஆகிவிட்டார். எனவே அவரால் இந்த இடத்தில் ஒன்றுமே இருக்காது, நாம் இந்த போட்டியில் தோற்றுவிட்டோம் என்று நினைத்து அந்த போட்டியில் இருந்து அவர் வெளியே செல்கிறாருங்க. விலகிக் கொள்கிறேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். இதை தொடர்ந்து அந்த இடத்தில் யார் தோண்டலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்போது பெரும்பாலும் பரிசுகளை பெற்றவர்கள் அந்த இடத்தை தோண்ட முன்வரவில்லை. ஆனால் இந்த முதல் பரிசு பெற்ற நபர் மட்டும் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறார் என்றால், எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருப்பதால் இந்த நபர்தான் அதிகமாக நோண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவருடைய குழிதான் மிக பெரிய ஆழம், அதில் இன்னும் ஆழப்படுத்தும் போது மிக பெரிய பரிசு இருக்கும் என்று இந்த போட்டி நடத்துபவர்களிடம் நான் அதை தொடர்ந்து முயற்சி செய்யலாமா என்று கேட்க, அவர் ஏற்கனவே முதலாவதாக வந்ததால் சிறப்பு சலுகையில் அதற்கான வாய்ப்பும் அவருக்கு வழங்கப்படுகிறது. உடனடியாக அங்கு சென்ற அந்த நபர் 23வது அடி தோன்றுகிறார், ஒன்றும் கிடைக்கவில்லை. 24 ஒன்றும் கிடைக்கவில்லை. 25 அடி முழுமையாக தோன்றிவிட்டார், ஒன்றும் கிடைக்கவில்லை. இதுக்கு மேல் ஒன்றும் இருக்காது, வெளியே வந்துவிடு அப்படின்னு அந்த போட்டியில் பங்கு பெற்றவர்களும் பார்வையாளர்களும் ஆரவாரத்தை எழுப்ப அவர் இல்லை, நான் தொடர்ந்து முயற்சி செய்வேன் என்று 26வது அடி தோன்றுகிறார். அந்த இடத்தில் இந்த போட்டியில் கிடைத்த பரிசை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தங்க புதையலானது இருக்கிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். முதலில் வந்த நபரும் அவர்தான், கடைசியில் வந்த நபரும் அவராக தான் இருக்கிறார். இரண்டு புதையலையும் சேர்க்கும் போது மிக பெரிய அளவில் அவருக்கு பரிசு கிடைக்கிறது. அப்படி பரிசு கிடைத்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியிலும் ஆரவாரத்திலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்த நபராக மாறிவிடுகிறார். அவருடைய வாழ்வில் தேவைகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் கோடீஸ்வரராகவும் செல்வந்தராகவும் அவர் மாறிவிடுகிறார். அதற்கு காரணமாக இருந்தது அவருடைய மதிநுட்பம்தான். அறிவை அவர் அங்கு பயன்படுத்தினால். ஏனென்றால் இந்த போட்டியில் பங்கு பெற்ற நூற்றுக்கணக்கான அனைவருக்குமே கிடைத்தது, இந்த ஒரு நபருக்கு மட்டும் கிடைக்காதா என்ற கேள்வி எழுந்தது. அது மட்டுமல்லாது கடின உழைப்பிற்கு எப்போதுமே பலன் கிடைக்கும் என்ற சிந்தனையும் இருந்ததால் அவர் அந்த இடத்தை ஃபுல்ஃபில் செய்து அதற்கான பரிசை மிக பெரிய அளவில் பெற்று செல்கிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்துவதில்லை. நாம் வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் அந்த 22 அடி நோண்டினார் பாருங்க, 22 அடி பள்ளம் தோண்டினார் பாருங்க. கடுமையாக உழைத்தவர் அவர்தான். ஆனால் அவருக்கு எந்த பலன் கிடைத்ததா என்றால் ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் கடுமையாக இழுத்து போட்டுக்கொண்டு பல பணிகளை செய்திருப்போம். அதற்கான பலன் கிடைத்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. அதை வேறு யாரோ ஒருவர் எளிதாக தட்டி கொண்டு போயிருப்பார். இதுதான் யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நிகழ்வை மாற்ற வேண்டும் என்றால் நாம் எந்த ஒரு பணியை செய்ய வேண்டும் என்றாலும் அந்த பணி குறித்த முழுமையான திட்டமிடுதலையும் இந்த பணியில் இருக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகளையும் சில நிபந்தனைகளையும் முழுமையாக நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த போட்டியில் இந்த நிபந்தனையிலே கடின உழைப்பிற்கு நல்ல பலன் இருக்கும் என்றது ஒரு நிபந்தனை இருந்தது. ஆனால் அதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. அதுபோன்று நாம் எந்த பணியை செய்ய போகிறோமோ அந்த பணி குறித்த நிபந்தனைகளையும் அந்த பணி குறித்த திட்டமிடுதலையும் நுணுக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு இலக்கை அடைந்ததற்கு பிறகு அடுத்த இலக்கு, அடுத்த இலக்கு என்று இலக்கை மாற்றிக்கொண்டு உயரத்தை நோக்கி செல்லக்கூடிய முயற்சியில் திட்டமிடுதலை நுட்பமாக செய்தோம் என்றால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள் உறுதியாக விலகும். கடினமான உழைப்பை மட்டும் நாம் வெளிப்படுத்திட்டால் முன்னேறுவோம் என்று அர்த்தமில்லை. ஏனென்றால் அந்த உழைப்பை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். இதை நம்மளுடைய வாழ்விலும் யதார்த்தமாக பார்த்திருக்க முடியும். இப்படிப்பட்ட சூழலில் உங்களுடைய உழைப்பை நீங்கள்தான் உங்களுக்கு உரித்தானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால்தான் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான பலன் உங்களது உழைப்பிற்கேற்ற வகையில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மதிநுட்பத்தையும் திட்டமிடுதலையும் அந்த செயலுக்கான அனைத்து வகையான புரிதலையும் அறிந்து கொண்டாலே போதும், மிக பெரிய அளவிலான மாற்றம் கிடைக்கும்.